இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஆற்காடில் நடக்கிற அரிசி திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று ஜகத்தினை அழித்திடுவோம் பாரதியார் சொல்லியிருக்காரு இல்லையா? அதுக்கு எடுத்துக்காட்டா இன்னும் விளங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட விவசாயிகள் தான். எஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஆற்காடில் நடக்கிற அரிசி திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். ஸோ செம்ம பியூட்டிஃபுல்லான ஏற்பாடுகள்லாம் இருக்குது. உள்ள நிறைய எக்ஸ்போஸ் இருக்குது. ஸோ அரிசி வகைகளும் நிறைய வச்சிருக்காங்க. அரிசிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்சி, விவசாயத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்சி போன்ற நிறைய விஷயங்கள் உள்ள இருக்குது. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இது வந்து டெக்கி வேர்ல்டுங்க. இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் சென்ச்சுரி வந்து டெக்னாலஜி வேர்ல்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஒரு காலத்தில் மாடை வச்சு உழுந்துட்டு இருந்தோம், அப்புறம் டிராக்டர்லாம் வந்தது. இப்போ வந்து பேடி வாக்கர் சிக்ஸ் ரோ அதாவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷினை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன பர்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டெக்னீஷியன்ஸ் இங்கே இருக்காங்க, அவங்ககிட்டே கேட்டலாம். இந்த மிஷின்ஸை வச்சு நம்ம என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்?
சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ் ரோ பேடி வாக்கர்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே
ஆறு வரி நடவு மிஷினு. இப்போ நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா நெல் நடவுக்கான விவசாயிகளுக்கு உபயோகமாக இருக்கிற ஒரு மிஷின் இது.
ஓகே
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரத்தில் நட்டு முடிச்சிட முடியும்.
நட்டு முடிச்சிட முடியும்.
ஒரே ஆள் மட்டுமே நட்டு முடிச்சிடலாம். இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏக்கர் நடணும்னா ஒரு ஒரு நாள் வேஸ்ட் ஆகிடும், பத்து ஆள் தேவைப்படுவாங்க.
Okay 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 okay
பட் இது வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் ஒரே ஆள் நட்டு முடிக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் சார்.
okay okay sir. So இனி வந்து குனிஞ்சி மக்கள்லாம் நட தேவையில்ல, பெண்கள் மணி பெண்மணிகள்லாம் இல்லையா?
பெண்மணிகளுக்கு ப்ளஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு ஆள் பற்றாக்குறையை பூர்த்தி செய்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம மிஷினரி.
ஓகே மிஷினரிஸ்.
ஆமாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம எந்த அளவுக்கு ஆளை வந்து குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி எவ்வளோ சீக்கிரமாக வந்து நம்ம நடவு பயிரை வந்து நடவு முடியுமோ அந்த மாதிரி நடுறதுக்காக.
ஓகே, ஆல்ரெடி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பணிகள்லாம் செய்கிறது ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது.
ஆமாம்.
ஸோ இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம்னு சொல்லிட்டு பியூட்டிஃபுல்லான இந்த மாதிரி வாகனங்கள்லாம் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எனிவேஸ் இது விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒர்க்கர் வரலப்பா, இல்லை அதை நாட்டு நடுறவங்க வர்றப்பா அப்படின்னு கவலைப்பட தேவையில்ல. ஒரே ஆள் இதை இயக்கி இது மூலயமா கல்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லியிருக்காங்க. Thank you so much. இதே மாதிரியான பியூட்டிஃபுல்லான நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
விவசாயமும் விவசாயிகளும் எந்த அளவு இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு தெரியுங்க. ஸோ அதே அளவு இப்போ மூலிகைகளும் வந்து ப்ரிஃபரன்ஸ்லாம் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த வகையில் இந்த ஆற்காடு அரிசி திருவிழாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மூலிகை செடிகள்லாம் இங்கே நிறைய வச்சுருக்காங்க. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்ட செடிகளும் இருக்குது, கேள்விப்படாத செடிகளும் இருக்குது. அதோட பயன்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விவசாயி ஐயா ஒருவர் நம்மளோட இருக்கார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் முத்துக்குமரன். நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிலேருந்து வந்திருக்கேன்.
இது என்ன சார், என்னென்ன வகையான மூலிகை செடிகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது?
இது எல்லாமே மொத்தமாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தரக்கூடிய நலம் தரும் மூலிகைகள். இது இருந்தாலுமே நீங்கள் மருத்துவமனைக்கு போக வேண்டிய வேலையே இல்லை. அந்த காலத்துல தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வகையான மர மூலிகை செடிகள் நம்மளை சுற்றி இருக்கு. அதை யாரும் கவனிக்கிறதே இல்லை, மதிக்கிறது இல்லை முக்கியமாக. அதனால தான் மருத்துவமனையும் இது நிறைய ஆகிட்டுருக்கு. அதை நலம் தரும் மூலிகைன்ற பேரில் இங்கே நிறைய மூலிகை கண்காட்சிக்காக வச்சுருக்கிறேன். அது ஒவ்வொன்றா உங்களுக்கு என்ன மூலிகை என்ன பயன், ஒரு பத்து மூலிகை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட் முதல்ல இதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது அற்புதமான மூலிகை. இது அக்ரஹாரன்னு பேருங்க. கிராமத்தில் இதுக்கு வந்து கிணற்று பூண்டுன்னு சொல்லுவாங்க. என்னென்னா இது இலை பூவெல்லாம் கிள்ளி எங்கே பல் வலிக்குதோ அங்கே மென்று ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு உள்ளே முள்ளு கூட வெளியும் துப்பக்கூடாது. வச்சுட்டிங்கன்னா சின்ன சின்ன பூச்சி, பல் சொத்தை, பல் வலிக்கு அருமையான மருந்து அக்ரஹாரம். அடுத்ததாக இது அற்புதமான மூலிகை, பூனை மீசைன்னு பேருங்க. இது பேர் ஜாவா துளசின்னு பேர். இது என்ன பண்ணால் யூரினுடைய கிரியேட்டின் லெவலை சமன்படுத்துது, கல்லீரலை பலப்படுத்துது. இந்த மூலிகை பற்றி யாரும் தெரியாது. ஏக்கர்களும் வச்சு யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது இது. ஆனால் இது என்னன்னே தெரியாமல் நம்ம இருக்கிறோம். இது யூரினுடைய கிரியேட்டிவ் சமன்படுத்துது. முக்கியமாக கல்லீரல் வந்து ஒரு மனிதனுக்கு முந்நூற்றம்பது வேலை செய்யுது. அந்த கல்லீரலை பலப்படுத்துகிற அற்புதமான மூலிகை தான் பூனை மீசைன்னா பூனை மீசை மாதிரி வெள்ளை கலரில் இது பூ பூக்கும். இதெல்லாம் நீங்கள் வீட்டிலேயே வச்சு பயன்படுத்தலாம். எல்லாரும் அழகு செடி, குரோட்டன் செடி தான் வளர்க்குறாங்க. இதை மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இது என்னென்னா கொரோனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொரோனா வந்ததில்ல, இந்த கிழங்கை வச்சு தான் அந்த கொரோனா நோயை மார்சலி எல்லாத்தையும் குணப்படுத்தின அற்புதமான ஒரு செடி. இது வந்து கிழங்கை பயன்படுத்தணும். சித்தரத்தைன்னு பேருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து திப்பிலிங்க. அருமையான இது. இதை பாருங்கள், இதோ காய் இருக்குது பாருங்கள். திப்பிலி, சுக்கு மிளகு திப்பிலி திருக்கடின்னு வாங்க. சளி காய்ச்சல் அருமையான மருந்து இது திப்பிலி. இது பிரமாதமான மருந்து. ராமலிங்க வள்ளலார் என்ன சொல்லிக்காருன்னா ஞான முக்கூட்டு சூரன்னு சொல்லிக்காரு. அதாவதுன்னா மஞ்சள் கரிசாலை, தூதுவளை, முசு முசுக்கு தலை, இது மூணுத்தையும் நீங்கள் டெய்லி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வுன்றாங்க. இது பாருங்கள், நிறைய பேர் மஞ்சள் கரிசாலை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்காக பூவோடு எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. இதுதான் மஞ்சள் கரிசாலை. என்ன நன்மைனா உங்களுடைய கண் பார்வையை அதிகப்படுத்தும், கல்லீரலை பலப்படுத்தும், மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்கும் மஞ்சள் கரிசாலை. அடுத்து அற்புதமான மூலிகை முறிக்கொட்டின்னு பேருங்க. இது ஒன்றும் இல்லை, அடிபட்டுச்சுன்னா நீங்கள் உடனே பயந்து போய் மருத்துவமனைக்கு குருன்னு ஓடுவீங்க. ஆனால் இது இருந்ததுன்னா கசக்கி அப்படி வச்சிங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ரத்தம் வந்து ஸ்லாட் ஆகிடும், அதாவது நின்று போயிடும். அற்புதமான மூலிகை முறிக்கொட்டி. அடிப்பட்ட வெட்டுக்காயத்துக்கு அருமையான மருந்து முறிக்கொட்டி. பார்த்தா குரோட்டன் செடி மாதிரியே இருக்கும், ஆனால் இது ஒரு மூலிகை செடி. அடுத்து இது பார்த்தீங்கன்னா நாட்டு வல்லாரைங்க. நிறைய ரெண்டு வல்லாரை இருக்குது. ஒன்று வந்து மலேசியன் வல்லாரை, இது நாட்டு வல்லாரை. இது பார்த்தீங்கன்னா மூளை வடிவத்திலே இருக்குது. மூளை செல்களை பலப்படுத்துகிற அற்புதமான மூலிகை நாட்டு வல்லாரை. இதுக்காக கேப்சூல்லாம் சாப்பிடல, ரெண்டு டெய்லி ஒரு பத்து இலை சாப்பிட்டாலும் போதுங்க.
ஐயா, இப்போது இந்த மூலிகை செடிகள்லாம் நம்ம உரம் ஏதாச்சும் பிரசித்தி வாய்ந்த ஏதாவது ஸ்பெஷல் உரங்கள் போடணுமா, இல்லை மண்கள் இந்த மாதிரி தான் இருக்கணும், அந்த மண்ணு தான் இருக்கணும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா, இல்லை எல்லாம் நார்மலான மண்லேயும் அது வளருமா?
எல்லாம் எல்லா மண்லேயும் வளரும். சில செடி வந்து பார்த்திங்கன்னா நிழலில் வளரும். சில செடி பார்த்தீங்கன்னா வெயிலும் நிழலும் தேவை. சில செடிக்கு நிழல் மட்டும்தான் தேவை. நான் சித்திரத்தை காமிச்சேன்ல, அது நிழல்லையும் நல்லா வளரும், வெயில் தேவையில்ல.
ஆமாம், ஓகே,
சில செடிக்கு ரெண்டும் கலந்தா மாதிரி இருக்கும். வெத்தலாம் பார்த்தீங்கன்னா நிழலில் வச்சிங்கன்னா தான் நல்லா வரும். அது மாதிரி ரெண்டும் கலந்தா மாதிரி இருக்கணும். மொத்தத்தில் மூலிகை செடி வைங்க முதல்ல. குரோட்டன் செடியில் அப்புறம் ரோஜா பூ செம்பருத்திலாம் மூலிகை செடி வச்சிங்கன்னா நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கும், வருங்கால சந்ததி ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக இதெல்லாம் நல்லுலகன்ற அமைப்பை ஆரணிக்கு ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய சந்தை ஏற்படுத்தணும். ரெண்டு நோக்கம். ஒன்று வந்து விவசாயி கடல்லே வாழ்கிற கடல்லே செத்து போயிடுறான், அவனோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். ரெண்டாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் நல்ல பொருளை சேர்க்கணுன்றதுக்காக ஆரணியில் மிக பிரமாதமான அளவில் நல்லுலகன்ற சந்தை அருமையாக நடந்துகிட்ருக்குங்க.
நன்றி ஐயா, thank you so much, thank you. So okay friends, மூலிகை அப்படின்னு எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நம்ம முன்னோர்களை கேட்டால் தெரியும். இந்த காலத்துலேயும் மூலிகைக்கு முக்கியத்துவம் தர விவசாயிகள்லாம் இன்னமும் இருக்காங்க. நம்ம ஐயாவை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே இருக்கு இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் நிறைந்த மூலிகைங்களுக்கு. இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம ஃபாஸ்ட் ஃபுட், அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் ஃபுட்டை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுட்டு இந்த மூலிகைகள்லாம் நம்ம வீட்லேயே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஐயா ஒன்று ஒன்றத்தை பற்றி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்காங்க. ஸோ மூலிகைக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சி மூலிமா, நம்மளோட நிகழ்ச்சி மூலியமாக தெரிவிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, இந்த ஒரு ஜென்ரேஷனில் வந்து நிறைய பேருக்கு விவசாயம் மேலேயும் விவசாயிகள் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, குறிப்பாக இளைஞர்களுக்கு. பட் சார் நம்மளோட இருக்காங்க, காலேஜ் ப்ரொஃபஸராக இருந்து அதை விட்டுட்டு வந்து இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மூலிமா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் மேக் பண்ணிட்டுருக்காங்க. Sir, good name?
Deepan,
Deepan. அவங்க நேம் மேம்?
மீனாட்சி.
என்ன என்ன சார் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிருக்கோம்?
Automobile engineer. So நான் டென் இயர்ஸாக ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த கொரோனா டைமில் என்னோட ஜாப் ரிசைன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஹோம்மேடாக வந்து ஒரு செவன் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ப்ராடக்ட் ஒரு கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் டேக் லைனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், hundred percent nature product, no added preservatives, no added chemicals. Actually இது வந்து என்னோட குழந்தைக்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டில் the date வந்து செவன் இயர்ஸாக ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் எனி ப்ராடக்ட்ஸ் பார்த்தாலும் எந்த ப்ராடக்ட்லேயும் நாங்கள் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸோ கெமிக்கல்ஸோ எதுவும் ஆட் பண்ணுறது கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சர் ப்ராடக்ட் நான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஆமாம் மேம், இப்போது சார் ப்ரொஃபஸராக இருந்தாங்க, அதை விட்டு இயற்கை விவசாயத்துக்கு வரப்போகிறோன்னு சொன்ன உடனே ஃபஸ்ட்டு இவங்கள தான் கேட்கணும் இல்லையா? How do you felt?
எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் சார். ஏன்னா என்னுடைய குழந்தைக்காக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணது. அதனால் அதை அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படியே அடுத்த லெவலில் போகும்போது இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படியே நம்ம சேல் பண்ணும்போது அப்படியே பிஸ்னஸாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் சார்.
இது எல்லாமே நம்ம பண்ணையில் நம்ம காட்டில் வள வளைஞ்ச பொருட்களை வச்சு பண்ண.
ஆமாம் ஆமாங்க, எல்லாமே நம்ம சொந்த ஓன் ப்ராடக்ட் தாங்க.
ஆமாம் சார்.
Thank you so much sir.
Thank you.
So இங்கே ஒரு ஷாப் பார்த்தோங்க, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நேச்சர் ப்ராடக்ட்ஸ், நேச்சர் இன்க்ரீடியன்ஸால், அதுவும் முழுக்க முழுக்க ஹோம்மேட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பியூட்டிஃபுல்லான கீஸ் இருக்குது, ஹனி இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. வணக்கம் sir, good name?
Sir என் பேர் Balaji sir.
Okay sir. Sir, what's your business? என்ன சார் இங்கே நம்ம ஸ்டாலில் என்னென்ன கிடைக்கும்?
சார் நம்ம ஸ்டாலில் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட மில்லட்ஸு எல்லாமே அன்பாலிஷ்டு, பாயில்டு, கம்ப்ளீட்டாக கைக்குத்தல் முறையில் பண்ணுற மில்லட்ஸு. அதை ம அதை வந்து மதிப்பு கூட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிலே வந்து மில்லட்ஸில் ஹெல்த்தி மிக்ஸு, மில்லட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மல்டி மிக்ஸ் பவுடரு, அதில் பிஸ்கெட்ஸு, அதிலே வந்து அவுல் வகைகள் பண்ணுறோம், நெய் பண்ணுறோம், ஏ டூ கீ.
Okay okay
இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் நாட்டு மாடில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற ஏ டூ கீ பண்ணுறோம், தேன் பண்ணுறோம்.
okay okay
அதிலே வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடி, பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, அந்த மாதிரி பொடி வகைகளும் பண்ணுறோம்.
okay
so maximum வந்து நம்மளது எல்லாமே வந்து பாலிஷ் பண்ணாத புழுங்கல் அரிசி மட்டும் நம்ம வந்து பேன் இண்டியாவுக்கு நம்ம சப்ளை பண்ணுறோம் சார். நம்மளே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்
okay. இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு ஒரு செக்டாரில் இருந்ததாக சொல்கிறீங்க, பட் இப்போ வந்து ஃபார்மிங்கில் வந்திருக்கீங்க இல்லைங்களா? ஸோ எது எந்த ஒரு விஷயம் what makes you to அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு எது சார் உங்களை கொண்டு வந்தது?
சார். இப்போ அந்த லைஃப் வந்து இப்போ நான் நான் அதில் வந்து நான் ஏர்ன் பண்ணேன், பட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் இல்லை. நம்ம நம்மளோட ஜென்ரேஷனுக்கு கடத்துறதுக்கு ஒன்றும் இல்லை. போகிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பளம் வாங்குகிறோம், நம்மளோட நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறோமே தவிர நம்ம ஜென்ரேஷனுக்கு என்ன விட்டுட்டு போகிறோம், அடுத்தது நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்தை எங்கே பாஸ் பண்ணுறோம்னு இல்லை. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாயம் மூலியமாக நம்ம பண்ணுற விஷயத்த நம்ம என்ன நல்ல விஷயமா கற்றுக்கிட்டோமோ அதை நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் விட்டு போகிறோன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால நம்ம நாலு பேருக்கு உதவி பண்ணுற சூழ்நிலை உருவாகுது.
இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து அக்ரிகல்ச்சர், அண்ட் விவசாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லைன்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்குது. So how do you see it?
Sir, to be frank sir, ஆப்பர்ச்சுனிட்டின்றது எக்கச்சக்கமாக இருக்குது. பட் நம்ம நினைக்கிற பர்ஸ்பெக்டிவ் வந்து பார்த்திங்கன்னா இல்லை ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னு நினைக்கிறோம். பட் ஆப்பர்ச்சுனிட்டி எக்கச்சக்கமாக இருக்குது. நல்ல பொருளை தரமாக கொடுக்கும்போது கஸ்டமர் ரேட் பார்க்கறது இல்லை, நல்ல பொருள் கிடைக்குதான்னு தான் பார்க்குறாங்க. எப்படி கோல்டு வாங்குறாங்க, எப்படி பட்டு வாங்குறாங்களோ அந்த மாதிரி நல்ல பொருட்களை தேடி தேடி வாங்குறாங்க. ஐம்பது கிலோவில் ஆரம்பித்த நாட்டு சக்கரை இன்றைக்கி நாங்கள் அஞ்சு டன்னு பண்ணுறோம். அஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணுற பிஸ்னஸ் இன்றைக்கி நாங்கள் one point two five crores பண்ணுறோம் பர் இயர். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நம்ம கிடைக்கிறதே தவிர ரேட் கன்சர்வேட்டிவாக இந்த யாருமே இந்த பொருள் வாங்குறதில்ல.
Okay
quality இருந்தால் அவங்க எந்த அளவுக்கு ரேட்டு கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க சார்.
okay
நாங்கள் எல்லாமே நாட்டு வெரைட்டி தான். நாங்கள் வீட்டிலே சேர்த்து எல்லாமே செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். வீட்டிலேயே ஆர்கானிக்காக செஞ்சிட்ருக்கோம்.
okay
மஞ்சள் பயிர் ஆர்கானிக்காக பயிர் வச்சு மஞ்சள் தூளில் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி இந்த க வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு நாங்களே பயிர் வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். மோஸ்ட்லி எல்லாமே எங்கள் வீட்டில் விளைஞ்சது தான். எங்கள் வீட்டில் விளைஞ்சது நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
okay என்ன ஸ்பெஷல்மா இந்த வேரோட?
ஸ்பெஷல் வந்து எனக்கு காரக்குழம்பு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கு.
காரக்குழம்பு தான் ஸ்பெஷல். மருத்துவ குணங்கள் ஏதாச்சும் இருக்கா அதில்?
காரக்குழம்பு ஸ்பெஷல். மருத்துவ குணங்கள் நார்மலாக எல்லா கிழங்குலையும் இருக்கிற ம மருத்துவ குணங்கள் இருக்குது.
ம்
ஆனால் காரக்குழம்பு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு. ஓகே, அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்த இங்கே வச்சுருக்காங்க. அது என்னென்னா வந்து இதில் இந்த மருத்துவ குணம் இருக்கும்ப்பா, அந்த மருத்துவ குணம்னு இல்லை, எல்லா கிழங்குலையும் மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த கிழங்கு மூலயமா நம்ம காரக்குழம்பு வச்சா பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்மா. இது எல்லாமே நம்மளோட ஃபார்ம்ல.
நம்ம ஃபார்ம் நம்ம வீட்டில் செஞ்சது மாங்காய், எங்கள் மாங்காய் மரத்துலேயே நாங்கள் தோப்பில் வச்சுக்கிற மாங்காய் மரத்துலேயே ஆர்கானிக்காக ஊறுகாய் போட்டு கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
அதே மாதிரி மஞ்சள் தூளும் எங்கள் வீட்டிலேயே செஞ்சு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகே
பயிர் வச்சு தூள் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். இது இந்த மிளகா, மோர் மிளகா வத்தல், மொடவாட்டுக்கால் பவுடரு, க குழம்பு வடகம், இது கொல்லிமலை இஞ்சி, இஞ்சி மட்டும் கொல்லிமலையிலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
மோர் மிளகா. ஓகே ஓகே
இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓஹோ ஓகேம்மா
இந்த இஞ்சி காரம் அதிகமாக இருக்கும், நல்லா மருத்துவ குணமும் அதிகமாக இருக்குது இதில்.
ஓகேம்மா ஓகேம்மா okay okay okay
அதனால் இதை நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து வத்தல், சுண்டக்காய் வத்தல், இது வந்து தலைக்குளியல் பொடி, இது குளியல் பொடி, இஞ்சி, இது வந்து வத்தல் தான்.
okay okay
அதுவும் நாங்களே வீட்டில் ரெடி பண்ணுறது. எல்லாமே இயற்கையாக செஞ்சுட்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் சுத்தமான முறை.
oh thank you so மச்மா. அதாவது நம்மளோட அரிசி திருவிழாவோட ஸ்பெஷல் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி பேக்டு ஃபுட் எல்லாம் பேக்டு ஃபுட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க பல மாதத்துக்கோ இல்லை சில வாரங்களுக்கோ. பட் இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம லைவாக யூஸ் பண்ணலாம், அந்தளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாமே ஹோம் மேட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் கையால் பண்ண விஷயம் இல்லைங்களா இது? ஸோ மறந்துடாதீங்க இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு. ஸோ காரக்குழம்பு வச்சா செம்மையாக இருக்கும் அம்மா சொல்லியிருக்காங்க. நாங்கள் வரோம்மா காரக்குழம்பு சாப்பிட.
நைட் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் சாப்பிட்ணும்.
thanks. ஆ ஸோ இந்த ஹேபிட் வச்சுருக்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so மச்மா. Thank you.
ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த அரிசி திருவிழாக்கு பல ஊர்லேருந்து, தமிழ்நாடு முழுக்கும் பல பகுதியிலேருந்து வந்து இங்கே ஸ்டால்ஸ்லாம் போகிறாங்க. அப்படி ஐயா ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஸ்டாலில் என்ன சார் ஸ்பெஷல் அண்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
வணக்கம், நான் கூர அம்மாசியப்பன். நான் சேலம் உருக்காலையில் வேலை பார்க்குறேன். என்னுடைய தோட்டம் உழவகம். உழவகம் இது நூறு சதவீதம் நஞ்சில்லா உணவகம். இது ஈரோடு மாவட்டம் காசிபாளையம்ங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குது, கொடிவேரி பக்கத்தில் இருக்குது. இங்கே நாங்கள் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உரம், மருந்து, பூச்சிக்கொல்லி இது எதுவும் பயன்படுத்தாமல் பாரம்பரிய நாட்டுரக காய்கறிகளோட விதைகள் விதைகள் மட்டும் விதைகள் பண்ணுறோம். பாரம்பரிய அரிசி பண்ணுறோம். நோனின்னு சொல்லிட்டு நம்ம நுணா மஞ்சனத்திங்கிற தமிழ் சொல்கிற பழைய பழ இது ஒரு பழம் இருக்குது. அதிலிருந்து நோனின்னு ஒரு பழச்சாறு வந்து நம்ம எடுத்து நாம் கொடுக்குறோம். இது வந்து உடல் சார்ந்த உடல் கழிவுகளை வெளியேற்றுறது, உடல் இயக்கத்தை சீராக்கிறதுலையும், இந்த பிபி சுகருக்கு வந்து ரெகுலராக எப்பவும் மாத்திரையே சாப்பிட்டுக்கிறவங்களுக்கு அந்த மாத்திரையிலிருந்து வெளியில் எடுத்து உணவே மருந்துன்னு ஐயா சொன்ன மாதிரி, எப்படி நம்மள் வரையா சொல்லுவார் இல்லையா, நஞ்சில்லா உணவு நாளைய தலைமுறைக்கான கனவு இல்லை, நமக்கான உணவு அதுதான் அப்படிங்கிற இதில் வரையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நம்ம பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிறதுல நம்மளான சின்ன சின்ன முயற்சிகள் ஒவ்வொருத்தரும். இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போகிறப்ப வெறுங்கையோடு தான் போனோம். ஆனால் இன்றைக்கி வந்து நாற்பது வகையான பாரம்பரிய நாட்டு காய்கறிகள் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். மக்களுக்கும் கொடுக்குறோம். அதே மாதிரி அது விதைகளாகவும் பண்ணுறோம். காய்கறி எடுத்தால் ப பறித்து கொடுத்தோம்னா காசாகுது. காய்கறியை விட்டுட்டோம்னா அது நிறைய காய்க்கிறப்ப அல்லது வந்து விதைக்காகவும் சில இதெல்லாம் பர்பஸாக விடுவோம். இது விதையை பரவலாக்கணுங்கிறதுக்காக பரிமாறிக்கவும் செய்கிறோம். நமக்கு மாதிரி சக தோழர்கள்லாம் வர்றப்ப நம்மகிட்ட இருக்கிற விதையை அவங்ககிட்ட கொடுக்குறோம், அவங்ககிட்ட இருக்கிறத நாங்கள் வாங்கிக்கிறோம். அந்த மாதிரி வந்து நிறைய இன்றைக்கெல்லாம் நூற்றுக்கணக்கான பாரம்பரிய விதைகளை எங்களை மாதிரி விவசாயிகள் நிறைய, எங்கள் முன்னோர்கள் நிறைய மீட்டிருக்காங்க. அதில் சின்ன முயற்சியாக நான் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து இன்றைக்கி மட்டும் முப்பது வகையான ப காட்சிப்படுத்துறதுக்கும் விற்பனைக்கு வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பாவக்காயில் மூணு மூணு வகையான பாவக்காய் இருக்குது. அவரைக்காயில் மூணு வகையான வச்சுருக்கிறேன். அதே மாதிரி வெண்டைக்காயில் மூணு வகையானது, வெ வெண்டைக்காயில் அஞ்சு வகையான விதை வெண்டைக்காய் வச்சுருக்கிறேன். சீத்தாவில் ரெண்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி சுரக்காயில் ஏழு வகையான சுரக்காய் வச்சுருக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கடையிலெல்லாம் நம்ம ஹைப்ரிட் காயே வாங்கி வாங்கி பார்த்துக்கிட்டு இந்த பாரம்பரிய காய்கள்ங்கிறதுல வந்து இன்றைக்கி இப்போ மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ஒரு தேவை இருக்குது. அது அதை நம்ம தேடி அந்த மாதிரியான க வாடிக்கையாளரை இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கும் எங்கள் எங்களை மாதிரி இப்போ பண்ணுற சக விவசாயிகளை பற்றி அறிமுகமாகறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. அதனால் முதன் முறையாக ஆற்காடு அரிசி திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நிறைய இடங்களுக்கு போயிருக்கோம். ஆனால் முதன் முறையாக ஆற்காடு அரிசி திருவிழாவுக்கு வந்திருக்கோம்.
ஐயா பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பணியாளர் இருந்தாலும் விவசாயி தான் நம்மளோட ஒரிஜினாலிட்டி, விவசாயம் தான் நம்மளோட ஆர்ஜின் அப்படின்றத உணர்ந்து இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இயற்கையான முறையில் தான், பெருசாக அந்த உரங்கள்லாம் யூஸ் பண்ணாமல், அதுவும் விதைகள்லாம் இங்கே சோல்ட் அவுட் பண்ணிருக்காரு. ஆல்மோஸ்ட் இந்தியா ஃபுல்லாக எந்த ஸ்டால்ஸ் எங்கே சந்தைகள் நடந்தாலும் எங்கே எக்ஸ்போ நடந்தாலும் ஐயா போய்டுன்னு சொல்லியிருக்காங்க.
முயற்சி பண்ணுறோம். அதுக்கெல்லாம் எல்லா பக்கம் போகிறதுக்கான அந்த பொருளாதார சூழல் தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது கொடிசியாவிலெல்லாம் போடுறாங்க, எங்களை மாதிரி விவசாயி உள்ளே போக முடியறதில்ல.
அப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம போகிறதில்ல. இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த ஆட்கள் பண்ணுற இடங்கள்ல, விவசாயிகளுக்காக நம்ம பண்ணுற கடைகளை கட்டாயம் எங்களால் ஒரு கு குறைந்த அளவு கட்டணமாக இருந்தால் கொடுத்துட்டு நாங்களால் போட முடியும். ஆனால் இதே வந்து பெரிய அளவுக்கு போடுற இடங்கள்ல வேளாண் சம்மந்தப்பட்ட பொருள் தான் கண்காட்சியை வைப்பாங்களே தவிர, அதாவது டிராக்டர், பம்பு செட்டு அதுதான் போடுவாங்க தவிர விவசாயிகளுக்கு அங்கே அரங்கமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்கிறது இல்லை. அது ஒரு பெரிய குறை தான் எங்களுக்கெல்லாம்.
கண்டிப்பாக அந்தளோட குறைகள்லாம் மாறும், நிறையா மாறும். ஏன்னா நம்மளோட பசி ஆடுறவங்க விவசாயிகள் தான். ஸோ அவங்கள நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணால் இந்த உலகம் நல்லாயிருக்கும், ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு
உழவினை போற்றுவோம், முதல்ல உழவனை மாற்றுவோம், அப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களோட உணவினை மாற்றுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நல்ல உணவாக கொடுக்கணும்னு பார்க்குறோம், அது நஞ்சு இல்லாமல் கொடுக்கணும்னு பார்க்குறோம்.
thank you sir, thank you so much.